unakkenapirathene.
என்ன சிவகாமி?
நீங்களா என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? வாங்க வாங்க, உள்ள போய் பேசலாம்.
இல்ல இல்ல, இருக்கட்டும்.
சொல்லுங்க, ஆச்சரியமா இருக்கு, ஏன் வீடு தேடி வந்திருக்கீங்க?
எல்லாம் கல்யாண விஷயம் பேசாதான்.
எங்க அவ்வளோ ஆசைப்பட்டேன் உங்க குடும்பத்தோட சம்மந்தம் வச்சுக்கணும்னு. என் மகன் அதில் மண்ணள்ளி போட்டான். இவ்வளோ ஒருத்திய கூட்டிட்டு வந்து இதான் உன் மருமகன் வீட்டுல உட்கார வச்சுக்கிட்டு இருக்கான். நான் என்னத்த சொல்ல?
என்ன சிவகாமி இப்படி எல்லாமா விட்டுட்டு இருப்பாங்க? நம்ம சொல்றதான் நம்ம பிள்ளைங்க கேட்கணும். எத்தனை வருஷமா என் கூட பிசினஸ் பார்ட்னரா இருக்க, நீ இப்படி இருப்பேன்னு எதிர்பார்க்கல.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் நான் விட்டுற மாட்டேன். என் மகன் தான் உங்க வீட்டு மருமகன்.
என்ன சிவகாமி இதெல்லாம்? நீ என்னோட பிசினஸ் பார்ட்னர், அதுவும் இல்லாம நல்ல ஃப்ரெண்டும் கூட. அதனாலதான் நான் இன்னும் உன்கிட்ட நின்னு மரியாதையா பேசிட்டு இருக்கேன். நீ என்ன கொஞ்சம் கூட யோசிக்காம உன் மகன் ஒருத்திய கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துறான், நீ என்னன்னா இன்னும் உன் மகன் என் வீட்டு மருமகன் சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன சிவகாமி?
நான் தான் சொன்னேன்ல, அவன் கல்யாணம்லாம் பண்ணி கூட்டிட்டு வரல. அவளுக்கு பழசெல்லாம் மறந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் கல்யாணம் குடும்ப வாழ்க்கைன்னு சும்மா கூட்டிட்டு வந்து வச்சிருக்கான். பாப்போம் எத்தனை நாளைக்குன்னு அவன் மனசை மாத்தி உங்க மக தான் என் வீட்டு மருமக. நான் முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கே தெரியும்ல, நான் என்ன நினைக்கிறேனோ அதை நடத்தி காமிப்பேன்னு.
அதனாலதான் இத்தனை வருஷமா உன் கூட பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சொல்லுங்க, என்ன விஷயமா பேச வந்தீங்க?
ஒன்னே இல்ல, நீ சொல்றதெல்லாம் புரியுது. நம்ம பிள்ளைங்க கல்யாணத்தை பதறாம வச்சுக்கலாம். ஆனா சிவகாமி ஒண்ணு, உன் பையன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் வச்சுட்டானா அப்புறம் என் வீட்டு மருமகனா ஆக முடியாது.
ஆ, அப்படியெல்லாம் நான் விட்டுருவேன். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க எவ்வளோ பெரிய ஆளு. என்னோட பிஸ்னஸ்லாம் கால் தூசி உங்களுக்கெல்லாம். என்னை விட 10 மடங்கு அதிகமா பிஸ்னஸ் பண்றீங்க. பத்தாவதுக்கு கட்சியில வேற. நம்ம ஊர்ல உங்களை மிஞ்ச ஆள் இருக்கா? உங்க வீட்டுல நான் சம்மந்தம் பண்ண எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணேனோ. அதனால இந்த வாய்ப்பெல்லாம் நழுவவே விட மாட்டேன். அதனால அந்த கவலையை நீங்க விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி, நீ ஏதோ சொல்ற. இத்தனை வருஷம் பழக்கத்துக்காக தான் நானும் சரி சரின்னு சொல்லிட்டு போறேன். அதுவும் இல்லாம என் பொண்ணு உன் பையனை எங்க பார்த்து தொலைச்சாலோ உன் மவனை தான் பிடிச்சிருக்குங்கிறா. எல்லாம் என் பொண்ணுக்காக தான் நானும் சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
<laughs> கேட்கவே சந்தோஷமா இருக்கு. உங்க பொண்ணுதான் என் வீட்டு மருமக. போய் உங்க பொண்ணுகிட்ட சொல்லுங்க.
ஆ சரி சரி.
சரி வாங்க, ஏன் இங்கேயே நிக்கிறீங்க? வாங்க உள்ள போய் பேசலாம்.
இல்ல இல்ல, என் பொண்ணு எப்போ உன் வீட்டுக்கு மருமகளா வாராளோ அப்போ உள்ள வாரேன். சும்மா பக்கத்துல வேலையா வந்தேன், அப்படியே உன்னையும் பார்த்து பேசிட்டு போவோன்னு தான் வந்தேன். சரி நான் கிளம்புறேன், பாத்துக்கோ. கூடிய சீக்கிரத்துல நல்ல முடிவா சொல்லு.
ஆ சரி சரி, கண்டிப்பா. எவ்வளோ பெரிய ஆள் நீங்க, என்கிட்ட சம்மந்தம் வச்சுக்கிறதுக்காக வீடு தேடி வந்து பேசுறீங்க. நீங்க எல்லாம் வர்றது வீட்டுக்கு கடவுளே வர்ற மாதிரி. நான் பாத்துக்கிறேன், நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி சரி, நான் கிளம்புறேன்.
அம்மா எதுக்கு வீட்டுக்குள்ள கூப்பிடாம வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி ஓகே, என்னமோ பண்ணட்டும். திரு அண்ணா வீடு பால் காய்ச்சி வந்துருன்னு சொன்னான். அம்மா ஏதோ சின்சியரா பேசுற மாதிரி இருக்கு. இப்பவே கேட்போம், அப்பதான் எங்கிட்ட போய் தொலைன்னு சொல்லிடுவாங்க. நாமளும் ஓடிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிடுவோம். பொறுங்க பொறுங்க, என் பொண்ணு வாரா. மா மா. என்னடி பேசிக்கிட்டு இருக்கேன்ல, வந்து கத்திக்கிட்டு இருக்க, போ உள்ள. இல்லம்மா, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன், அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு. எங்கேயும் போய் தொலை, இங்க வந்து தொந்தரவு பண்ணாத, போடி முத இங்க இருந்தே. மா கொஞ்சம் லேட்டா தான். போய் தொலைன்ட்டேன், கிளம்பு. சீ, எப்படி கத்துறாங்க பாரு, கொஞ்சம் கூட கூரே இல்ல. யாரோ நிக்கிறாங்களே, அவங்க முன்னுக்க நம்ம பொண்ணை வயிறமே கொஞ்ச நாள் கூறு இருக்கா? ஒன்றும் கிடையாது. எப்படியும் போய் தொலைட்டோம். இன்னைக்கு இந்த வீட்டுல இருந்து விடுதலை. <laughs> இன்னைக்கு ஃபுல்லா திரு அண்ணா கூடயே இருக்கலாம். ரொம்ப ஜாலியா இருக்கும். எல்லா ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அவங்க சொந்தக்காரங்க. ஐயோ, இன்னைக்கு பொழுது எனக்கு சூப்பரா போக போகுது. <laughs>
ஹேய்,
யாரா?
உன்னதான், இங்க வா.
என்னையா கூப்பிட்டீங்க?
ஆமா.
சொல்லுங்க.
உன் பேர் என்ன?
சிவானி.
சிவானி. என்ன படிக்கிறியா?
BSc second year.
ஓ சரி சரி. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறியா?
ஆமா.
சரி போ, பார்த்து போ.
ஆ
உன் பொண்ணா?
ஆமா.
இப்படி ஒரு பொண்ணு இருக்கிறதா என்கிட்ட சொல்லவே இல்ல.
இல்ல, நான் சொல்லியிருக்கேன், ஒரு பொண்ணு ஒரு பையனு.
பொண்ணு இருக்குன்னு சொன்ன, ஆனா இப்படி ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லலையே.
என்ன சொல்றீங்க? என்ன இது, இன்னும் காணோம். வீரையாவும் ராணியும் கோவிலுக்கு போயிருக்காங்க. அவங்க வரவங்கள அவங்க அம்மா வந்துருவாங்கன்னு பார்த்தா இன்னும் காணோம். நான் சொன்னதுக்கு கரெக்டா காலையில வந்துடுறேன் ஊன் மண்டைய மண்டைய ஆட்டினாங்க. வந்திருக்காங்களான்னு பாரு. வீரையா இருக்க மொத்தல ராணி அம்மா வந்தாங்க, அவ்வளவுதான், நம்ம பிளான் எல்லாம் போச்சு. என்ன பண்றதுன்னு தெரியலையே. இப்பவே வந்துட்டா நல்லா இருக்கும். நாம என்னென்ன நினைச்சோமோ அதெல்லாம் கரெக்டா நடக்கும். நேத்து வந்தவ பேச்ச அப்படியே கேக்குறான். இந்த ஊரே அவனை தலையில வச்சு கொண்டாடுது. அவன் என்னமோ அவன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு நடக்கிறான். இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அவ பேச்ச கேட்டு எல்லாம் செஞ்சான். அப்புறம் நாம நம்ம வீட்லயே ஒரு மூலையில உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான். இந்த ராணி சொல்றத வீரையா கேட்கவே கூடாது. அதுக்குதான் இன்னைக்கு இந்த பிளான் பண்ணதேவும். ராணியோட அம்மா சீர்வரிசை பொருள் ஃபுல்லா கொண்டு வந்து கொடுக்கணும். அதை நாம வீரையாட்ட உன் பொண்டாட்டி கேட்டுதான் அவங்க அம்மா அப்பாலாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கான்னு சொல்லணும். அப்ப வரும் வீரையாவுக்கு கோபம். நான் சொல்றத மீறி எதுக்கு உங்க அப்பா அம்மாட்ட கேட்டேன்னு கேட்பான். கோபப்படணும். பட்டாதான் அந்த ராணி அம்மா பேச்செல்லாம் கேட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு பேசாம இருப்பா. டாக்டரா இவ ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா தான் உட்காருவாங்களாம். டாக்டர்லாம் வீட்டு வேலை பார்க்க கூடாதுன்னு இருக்கா என்ன? இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த ராணிக்கும் வீரையாவுக்கும் நடுவுல பிரச்சனை வந்தாதான் இந்த வீட்டுல நாம நினைச்சது நடக்கும்.
ஏய், ராணியோட அப்பா அம்மா வராங்க. பரவாயில்லையே, வண்டியில எல்லாம் சீர்பொருள்லாம் எடுத்துட்டு வராங்க. பீரோலு கட்லு, பரவாயில்ல. நான் கூட செய்முறை அது இதுன்னு சும்மா வீட்டுக்கு தேவையான 4 பொருளை வாங்கிட்டு வருவாங்கன்னு பார்த்தேன். வண்டியில வருது. இந்த டைம் நாம இங்க இருக்க கூடாது. ஏன்னா ராணியோட அப்பா அம்மா நான் தான் இந்த பொருளெல்லாம் கேட்டேன், சீர் செய்ய சொன்னேன்னு ஏதாவது என் அம்மா வெள்ளையம்மாட்ட சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். என் அம்மா வாய் சும்மா இருக்காது, மகனுக்கு ஏண்டுட்டு தான் பேசும். மகன்ட்ட அப்படியே நான் தான் கேட்டேன்னு சொல்லி விட்டுருவாங்க. நாம கண்ணுக்கு தெரியாம உள்ள இருக்கிறதா நல்லது. உள்ள இருந்து என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டுக்கலாம். <laughs> பால் பொங்கிருச்சு. வாசுகி, ரெண்டு பேரும் சந்தோஷமா நல்லா வாழணும்.
ஆமாமா. திரு சொல்லுங்க மாமா. ரெண்டு பேரும் தனியா வந்து மொத மொத உங்க வாழ்க்கைய தொடங்குறீங்க. எப்பவும் சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து மத்தவங்க கிட்ட விட்டு கொடுக்காம ஒத்துமையா வாழணும். சரிங்க மாமா.
வாசுகி, மாப்பிள்ளை என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்கோ. வீட்டுல உன் தங்கச்சி கிட்ட கோபப்பட சண்டை போட இருக்கிற மாதிரி இங்கேயும் இருக்காத, புரிஞ்சதா? சரிங்கம்மா. சரி போமா, பாலாத்தி அத்தை மாமா ராஜு எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடு. சரிங்கம்மா. ஏங்க.
என்னையா?
ஏங்க உங்களை தான்.
சொல்லுமா.
உங்களுக்கு பின்னாடி சக்கரை இருக்குங்க, எடுங்க, எல்லாத்துக்கும் பாலாத்தி கொடுக்கலாம்.
ஆ, இதோ எடுக்கிறேம்மா.
ஆ எடுங்கங்க, அப்படியே டம்ளரும் எடுத்துருங்க.
சரிதான். என்னவா?
அம்மா இருக்காங்கல்ல.
ஓ,
இனி எல்லார் மணிக்கையும் உன்னை மரியாதையா வாங்க போங்கன்னா கூப்பிடுவேன், சரியா?
ம்.
ஏங்க
என்னம்மா?
மச மச நிக்காதீங்க, சக்கரை எடுங்க.
சரிதான்.
என்னங்க, நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் இப்படி பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா பாலா. சரி வா, நம்ம எல்லாத்தையும் பேசிட்டு போ. அவங்க ரெண்டு பேரும் பாலாத்தி கொண்டு வரட்டும்.
ஆ சரிங்க.
வெளியே வா பேசலான்னு கூப்பிட்டேன். எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வந்திருக்காளான்னு பாரு. செல்லம்மா வந்துட்டியா?
என்ன நீ என்ன செல்லம்மான்னு கூப்பிடுற? எங்க அம்மா அப்பா கூட இப்படி கூப்பிட்டதில்ல.
ஏன் செல்லம்மா நல்லா இல்லையா?
நீ கூப்பிடும் போது நல்லா தான் இருக்கு. சரி சரி, நேத்து உங்க அம்மாட்ட பேசினேன்னு சொன்ன, என்ன சொன்னாங்க?
ஏய், நேத்து நைட்டே போன்ல கேட்டேல, திரும்பவும் அதையே கேக்குற?
சொல்லு, என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொல்ல போறாங்க? எனக்கு என்ன பிடிக்குமோ அது அவங்களுக்கும் பிடிக்கும்.
உன்னோட அப்பா ஓகே சொல்லிட்டாங்களா?
ம்.
அப்பாட்ட பேசுனியா?
பேசுனேமா. உனக்கு பிடிச்சிருக்குன்னா எங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. இனி நீ தான் சொல்லணும். சொல்லு, நாளைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்லவா?
<laughs>
ஆ ஆ, என்னவா இது?
போடா.
<laughs> ஏன் செல்லம்மா இன்னைக்கு ரொம்ப அழகா தெரியுது.
அப்படியா?
ம். ஆனாலும் நான் இன்னைக்கு கொஞ்சம் எதிர்பார்த்தேன்.
என்ன?
நீ சேலை கட்டிட்டு வருவேன்னு.
சேலையா? ஐயய்ய, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா.
செட் ஆகாதா?
ஆமா, எனக்கு சேலைலாம் கட்ட தெரியாது. அதை யாரு சுத்தி சொருகி. ஆஹா.
சரி.
என்ன ரொம்ப அழுத்துக்கிற?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதையே பண்ணு.
சரி வா உள்ள போலாம், தேட போறாங்க.
அதெல்லாம் தேட மாட்டாங்க.
ஆமா, நீ என்ன இங்க அலையா விருந்தாளியா வந்திருக்க?
என்ன அலையா விருந்தாளியா?
ஆமா, திருவண்ணா வாசுகி உன்கிட்ட வர சொல்லவே இல்லையே. நீ என்ன பார்க்க தானே வந்த?
ஏ அப்படியெல்லாம் இல்ல, திரு மட்டும் இல்ல, வாசுகியும் எனக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பா வரணும்னு சொன்னாங்க.
ஓ
ஆமாமா,
ஓ, கூப்பிட்டாங்களா?
கூப்பிடாம உன்னை பார்க்க வந்தேன்னு நினைச்சியோ? ஒன்னும் ஃபீல் பண்ணாத. திரு கூப்பிடலனாலும் உன்னை பாக்கறதுக்காக கண்டிப்பா அலையா விருந்தாளியா வந்திருப்பேன்.
அப்படியா? உண்மை சொல்லு, திரு உன்னை கூப்பிடல. சொல்லு தமிழ்.
என்ன சொல்றதுன்னு தெரியலமா.
ஹாசினி,
இதோ வாரேன். சரி வா போலாம், கூப்பிடுறாங்க.
வாசுகி, உன்னோட வீடு ரொம்ப அழகா இருக்கு. அப்படியா? சின்னதா இருந்தாலும் அம்சமா சூப்பரா இருக்கு.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். நீ என்னடி இப்படி கவுன தூக்கி போட்டுட்டு வந்திருக்க? சேலை ஏன் கட்டல?
நான் தாமா சேலையெல்லாம் வேணான்னு இந்த ட்ரெஸ்ஸ போட சொன்னேன்.
என்னடா Dress இது? மாசமா இருக்கிற பிள்ளை சேலை கட்டினா தானே நல்லா இருக்கும். இது என்ன கவுனை தூக்கி போட்டுட்டு?
மா, இந்த ட்ரெஸ்ஸும் போடலாம், நல்லா தான் இருக்கும்.
அதெல்லாம் முடியாது. வீட்ல இருக்க மாத்திரம் போட்டாலே நான் திட்டுவேன். வெளியே இப்படி வர்ற நேரம் சேலை கட்ட வேணாமா? என்னம்மா புரியாம பேசிட்டு இருக்கீங்க? மாசமா இருக்க மாத்திரம் இந்த மாதிரி Dress தான் போடணும். எவடி நீ? நான்தாமா கருப்பி. அது தெரியுது. நான் பேச மாத்திரம் நீ என்ன கூட பேசிட்டு இருக்க? சாந்திமா, அதெல்லாம் நல்லது, யார் வேணாலும் சொல்லலாம்.
ஆமா ஆமா, ட்ரெஸ் எல்லாம் அவங்க அவங்க விருப்பம், அத நாம ஒன்னும் சொல்லக்கூடாது.
ஏய், நான் யார் தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் என் வீட்ல வேலை பாக்குறீங்க. அது தெரியாம என்னையே எதிர்த்து பேசுறீங்க. என்ன, நாங்க வீட்ல இல்லாம உங்க ரெண்டு பேத்துக்கும் குளிர் விட்டு போச்சா? என்ன பத்தி தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. நான் வாரேன், என் வீட்டுக்கு வாரேன். அந்த பிறகு ரெண்டு பேர் நினைப்பீங்க, ஏண்டா வீரையா வீட்ல இருந்து வந்தோன்னு. என்னது, நீங்க அங்க வீட்டுக்கு வருவீங்களா? இங்க பாருங்க சாந்திமா, நீங்க உங்க தம்பி வீட்ல இருங்க. இங்க நானு, இவங்க, ராஜு அண்ணா, poomari, அப்புறம் ஐயா, நாங்க எல்லாம் நாங்க வாட்டுக்கு வேலை பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கோம். நீங்க எதுக்கு உள்ள வர போறீங்க? நீங்க உங்க தம்பி வீட்லயே இருந்துக்கோங்க. ஏய், என்னது, நான் என் தம்பி வீட்ல இருக்கவா? ஏடி கருப்பி, நீங்க இருக்கிறது என் வீடு. என் வீட்ல இருந்துகிட்டு என்னைய வராதங்கிற.
ஆமாமா, நீங்க அங்க இல்லாதது ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
பாப்பீங்க பாப்பீங்க.
ஏ டாமி, கருப்பி, போதும் நீங்க ரெண்டு பேரும் பேசுனது.
இல்ல ராஜு அண்ணா, அவங்க எப்படி Dress பத்தி பேசலாம்? பாருங்க, இந்த வயசுல சாந்திமா சுடிதார் போட்டு வந்திருக்காங்க. poomaricomedy அந்த Dress போடுறதுல என்ன இருக்கு?
என்ன நான் சுடிதார்? ஆமாமா, உங்களுக்கு ஆனா இது நல்லா தான் இருக்கு, poomari க்கு அது நல்லா இருக்கு. வாரேன் வாரேன், உங்களுக்குலாம் நான் இல்லைங்கிறது உங்களுக்கு கொண்டாட்டமா போச்சு. இதோ இன்னைக்கே கிளம்பி வரேன், உங்களை வீட்டுல வந்து கவனிச்சுக்கிறேன்.
சாந்தி, ஒரு வாரம் இருக்கலாட்டி.
இருக்கிறேன்டா இருக்கிறேன், ஒரு வாரம் உன் வீட்டுல இருந்துட்டே போறேன். இருங்க இருங்க, எல்லாத்துக்கும் வீட்டுக்கு வந்து வச்சுக்கிறேன்.
ஓய்,
என்னங்க?
இன்னும் ஒரு வாரம் ஆகுமா? உனக்கு ஹாப்பி தானே?
கொன்றுவேங்க.
மாமியார் இல்லாட்டி மருமகளுக்கு கொண்டாட்டம் தானே?
என்னங்க ஏறுமைங்க, அத்தை காதுல விழுந்துற போது பேசாம இருங்க.
பாத்தியா பாத்தியா, கொண்டாட்டம் தானே?
அடி வாங்க போறீங்க.
ஏ கருப்பி, வா, சாந்தி அம்மா முறைக்கிறாங்க.
இதோ வந்துட்டே இவங்க.
வீடு ரொம்ப நல்லா இருக்கு திரு. உங்க வாழ்க்கைய சந்தோஷமா ஆரம்பிங்க. ஆ சரி தமிழ். என்னடி பாக்குற?
ஒன்றும் இல்லை.
உன்னையே உன்னையே நான் எண்ணி வெந்ததை சொன்னதா பூங்காற்று. உந்தன் காலின் மெட்டி போல் கூட நடப்பேன், தன் கண்ணுக்கு கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோடி ஆடி கைதொட்டு நெய்தொட்டு உன்னில் என்.
என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமா, நான் சொல்றத மட்டும் நீ கேட்க உன் பொண்ணை வச்சு உனக்கு பெரிய எதிர்காலமே இருக்கு. இந்த வீடு வாசல் வசதி இதெல்லாம் என்ன, ரொம்ப ரொம்ப கம்மி. நான் சொன்னபடி மட்டும் நீ செஞ்ச, நீ மட்டும் இல்ல உன் பரம்பரையேவும் சொத்து சுகத்தோட சந்தோஷமா இருப்பீங்க.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இது எப்படி நானு யோசிச்சு?
யோசிக்கிறதுல ஒண்ணுமே இல்ல. அவன் என்னை விட பல மடங்கு வசதியானவன். பேரு செல்வாக்கு அவ்வளோ. ஏன் நீ கூட கேள்விப்பட்டிருப்ப.
ஆமா ஆமா, நல்லாவே தெரியும்.
பின்ன என்ன, அவன் பையனுக்கு உன் பொண்ணை கட்டி வை.
பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவ்வளோ பெரிய இடத்துல எப்படின்னு தான்.
உன் பொண்ணு மாதிரி நல்ல பொண்ணை தான் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. உன் பொண்ணை பார்த்த உடனே அவங்களுக்கு பிடிக்கும். சரின்னா சொல்லு, நாளைக்கே உன் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர சொல்றேன். இனி உன் இஷ்டம். அவன் என்னோட ஃப்ரெண்டு, அவன் மகனுக்கு பொண்ணு பாக்குறான். அதான் உன் பொண்ணை பார்த்த உடனே நான் சொன்னேன். உன்கிட்ட அந்த பையனை பத்தி எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன். இனி நீ யோசனை பண்ணி முடிவெடுத்துக்கோ. எல்லாம் ஓகேனா சொல்லு, நாளைக்கு அவங்க குடும்பத்தோட உன் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர சொல்றேன். அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம். நம்ம பிள்ளைய கல்யாணத்தை அப்புறம் கூட பாத்துக்குவோம்.
ஆ அது
நீ உடனே சொல்ல வேண்டாம், யோசித்தே எனக்கு நைட்டு ஃபோன் பண்ணு. நாளைக்கு என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம். நான் கிளம்புறேன்.
ஆ.
என்ன சொல்றாரு? நம்ம பொண்ணை அந்த பையனுக்கு கட்டி வச்சிடலாமா? அவரை பத்தி நல்லாவே தெரியும். இப்ப போனவனை விட நல்லா வசதியானவன், பரம்பரை பணக்காரன், எல்லாம் சரி. ஆனா அந்த பையனை பத்தி தான் ஒரு மாதிரி சொல்றாரு. என்ன பண்ணலாம்? இவளுக்கு அவனையே கட்டி வச்சிட்டா? வீட்டில் எல்லார்ட்டையும் பேசிட்டு சொல்லுவோமா? வேண்டாம் வேண்டாம். பையன் எப்படி இருந்தா என்ன, நம்ம ஊர்ல முக்கிய புள்ளி. பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னா கட்டி கொடுத்துட வேண்டிதான். ஆனா வீட்டில் பையனை பத்தி எதுவும் சொல்லக்கூடாது. நல்ல மாப்பிள்ளைன்னு சொல்லி பொண்ணு பார்க்க வர சொல்லுவோம். அப்புறம் பார்த்து என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். சிவானி, உன்னை ஆரம்பத்துல இருந்தே திட்டி திட்டே பழகிருச்சு. நீ பொண்ணா பிறந்தனாலே என்னமோ, நானும் பொண்ணுதான். இருந்தாலும் உன் மேல ஒரு பிரியம் எனக்கு இல்லாமையே போச்சு. ஆனா சிவானி, நான் இப்ப உனக்காக பார்த்துருக்கிற இடம் நம்ம குடும்பத்தை விட பல மடங்கு பெரியவங்க. நீ அங்க போய் ராணி மாதிரி இருக்க போற பாரு. <laughs> அவ மட்டும் இல்ல, நான் மகாராணியா இருப்பேன்.